காடோ செடியோ கடல்புறமோ கணமே மிகுந்த நாடோ நகரோ நகர் நடுவோ நலமே மிகுந்த வீடோ புறந்திண்ணையோ தமியேன் உடல் வீழுமிடம் நீழ்தோய் கழுகுன்றிலீஷா உயிர்த்துணை நின்பதமே. அனைவருக்கும் வணக்கம். தெய்வத் திருமூவரின் திருவடிகளை தொழுது கொள்கிறேன். ஒன்பான் இரவு பெருவிழாவிலே, அதாவது இந்த நவராத்திரி பெருவிழாவிலே தெய்வத் திருமூவரின் திருவருள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோவில் வளாகத்தில் 3 நாட்கள் தொடர் சொற்பொழிவாற்றுவதற்கான நல்வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கின்ற vidyalaya செயலர் சுவாமிஜி அவர்களின் பொற்பாதங்களை வணங்கிக் கொள்கிறேன். இங்கு எழுந்தருளியிருக்கின்ற துறவியர் பெருமக்களை மனம் மொழிமைகளால் வணங்கிக் கொள்கிறேன். இந்த நல்ல பொழுதிலே இங்கே கூடியிருக்கின்ற மெய்யன்பர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கம். பெண்மையின் பேராற்றலை உணர்ந்த நம்முடைய முன்னோர்கள் அதனை வழிபட்டு மக்கள் அனைவரும் உய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சில விழாக்களை வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த விழாவிலே ஒன்றுதான் இந்த ஒன்பான் பெருவிழா, இரவு பெருவிழா, அதாவது நவராத்திரி பெருவிழா. இந்த விழாவை ஒட்டி 3 நாட்கள் நாம் உலகபுறக்கும் பேரன்னையினுடைய அருளுக்கு பாத்திரமான சில அருளாளர்களை குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். முதல் நாள் சொற்பொழிவாகிய இன்றைக்கு மலைவில்லி புதல்வர் என்ற தலைப்பிலே ஒரு தமிழ் பேராளுமையை அருளாளரை குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மலைவில்லி புதல்வர் என்ற பெயரால் அந்த தமிழ் ஆளுமையை அழைத்தவர் ஒட்டக்கூத்தர் என்பவர். இந்த ஒட்டக்கூத்தரை குறித்து நாம் மூன்றாம் நாள் விளக்கமாக பார்க்கலாம். சிவபெருமான் தக்கனுடைய யாகத்தை அழித்த புராண செய்தி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். வீரபத்ரன் வாயிலாக தக்கனுடைய பெருவேள்வியை சிவபெருமான் அவர்கள் அழித்த அந்த புராண செய்தியை மையமாக கொண்டு ஒட்டக்கூத்தர் தக்கயாக பரணி என்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறார். தமிழிலே மிக முக்கியமான நூல் ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டது. அந்த தக்கயாக பரணியில்தான் ஒட்டக்கூத்தர் அந்த தமிழ் பேராளுமையை மலைவில்லி புதல்வர் என்று அழைக்கிறார். அதுதான் இன்றைக்கு நம்ம சிந்திக்க இருக்கின்ற தலைப்பு. மலைவில்லி என்றால் என்ன என்ற கேள்வி நமக்கு எழும். மலையை வில்லாக வளைத்தவர் என்று பொருள்.
சிவபெருமானினுடைய பெயர்களிலே ஒன்று அது மலைவில்லி என்பது. முருகப்பெருமான் தாரகாசுரனை வதம் செய்தார் என்று நாம் அறிவோம். தாரகாசுரனுடைய மகன்கள் 3 பேருங்க. தாரகாட்சகன், கமலாட்சகன், விருத்யுன்மாலி என்று 3 பேர். அந்த 3 பேர் பிரம்மனை நோக்கி தவம் செய்கிறார்கள். பிரம்மன் அவர்களுக்கு காட்சியளித்து என்ன வர வேண்டும் என்று கேட்க, அவர்கள் நாங்கள் 3 பேரும் 3 பெரும் கோட்டைகளாக ஆக வேண்டும், எல்லையில்லாத பேராற்றல் எங்களுக்கு வாய்க்க வேண்டும் என்று வரம் கேட்கிறார்கள். பிரம்மனும் கொடுத்தேன் என்று சொல்லி மறைந்து போனார். அவர்கள் மண்ணிலும் விண்ணிலும் வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் துன்பம் விளைத்தார்கள். தேவர்களால் அந்த துன்பத்தை தாங்க முடியவில்லை. சிவபெருமானிடம் சென்று முறையிடுகிறார்கள், ஐயனே எங்களை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று. சிவபெருமான் போர்க்கோலம் கொண்டு கிளம்புகிறார். போரிடச் செல்வதற்கு தேர் வேண்டும் அல்லவா? பாதாளத்தை கீழ்த்தட்டாகவும் விண்ணை மேல்தட்டாகவும் கொண்டு ஒரு தேர் தயாராகிறது. சூரிய சந்திரர்களை தேரின் சக்கரங்களாக ஆக்கிக் கொள்கிறார். 4 வேதங்களையும் குதிரைகளாக்கி தேரிலே பூட்டி விடுகிறார். தேரை ஓட்டுவதற்கு பிரம்மனை சாரதியாக அமைத்துக் கொள்கிறார். போரிடுவதற்கு ஆயுதம் வேண்டுமே. மேரு மலையை வில்லாக வளைத்துக் கொள்கிறார். அதிலே பூட்டுவதற்கு கயிறாக, அதாவது நாணாக வாசுகி என்ற பாம்பை அமைத்துக் கொள்கிறார். வில்லில் பொருத்தி எய்வதற்கு அம்பு வேண்டுமே. திருமாலை அம்பினுடைய தண்டாக ஆக்கிக் கொள்கிறார். அம்பினுடைய கீழ்ப்பகுதியாக வாயுவையும் அம்பினுடைய நுனிப்பகுதியாக அக்னியையும் அமைத்துக் கொள்கிறார். இப்படி ஒரு போர்க்கோளம் பூண்டு சிவபெருமான் அந்த 3 கோட்டைகளையும் அழிப்பதற்காக போகிறார். இந்த தேவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கர்வம் வந்துட்டுது. நம்ம இல்லைன்னா சிவபெருமானால இந்த போருக்கு போகவே முடியாது என்று ஒரு சின்ன கர்வம். அதை உணராமல் இருப்பாரா? சிவபெருமான் உணர்ந்து கொள்கிறார். 3 கோட்டைகளும் எதிரே வருகின்றன. ஒரு மெல்லிய புன்னகை பூக்கிறார். 3 கோட்டைகளும் எரிந்து சாம்பலாகின்றன. திரிபுர சம்ஹார மூர்த்தி என்று சிவபெருமானினுடைய அந்த வடிவத்திற்கு பெயர். அந்த கோட்டையிலே சாகாமல் இருந்தவர்கள் 3 பேர். சுதன்மன், சுபுத்தி, சுசீலன் என்ற 3 பேர். இந்த 3 பேரும் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். காரணம், அந்த 3 பேரும் அந்த கோட்டையிலேயே இருந்தாலும் சிவநெறியிலிருந்து பிழைத்து போகாதவர்கள். யார் சிவநெறியில் நிற்கிறார்களோ அவர்களுக்கு சிவபெருமான் அருள்கிறார் என்பதற்கு இந்த புராணம் ஒரு சான்று. அந்த 3 பேரும் என்னானார்கள் தெரியுமா? கையிலையிலே வாயிற்காவலர்களாக 2 பேர் ஆகி போனார்கள். ஒருவர் சிவபெருமான் திருக்கூத்து இயற்றும் பொழுது மத்தளம் வாசிப்பவராக ஆகி போனார் என்கிறது புராணம்.
அந்த போருக்கு செல்லும் பொழுது மேருமலையை வில்லாக வளைத்த காரணத்தினால் சிவபெருமானுக்கு மலைவில்லி என்று பெயர். அந்த மலைவில்லியினுடைய புதல்வரை குறித்து தான் நாம் இன்னைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். நமக்கு தெரியும், சிவபெருமானினுடைய மகன்கள் இருவர், ஒருவர் விநாயக பெருமான், மற்றொருவர் முருகப்பெருமான். ஆனால் ஒட்டக்கூத்தர் தக்கையாக பரணியிலே குறிப்பிடுவது இந்த இருவரை அல்ல. அப்படின்னா நமக்கு கேள்வி எழும், யாரை குறிப்பிடுகிறார் என்று. சிவபெருமானுக்கு வேறு மகன்கள் யாரேனும் உண்டா என்ற கேள்வியும் நமக்கு எழும். அதற்கு தக்கையாக பரணியிலே ஒட்டக்கூத்தர் மிக நயமாக நாடகம் போல ஒரு பதிலை தருகிறார். மலைமகள் பார்வதியும் கலைமகள் சரஸ்வதியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தக்கையாக பரணியில இப்படிதான் தொடங்குகிறது. கோயில் பாடியது என்று ஒரு பகுதி தக்கையாக பரணியில. அதுல கலைமகள் ஒரு புறமும் மலைமகள் ஒரு புறமும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பார்வதி தேவி சரஸ்வதி தேவியிடம் கேட்கிறார், என்னுடைய மருமகள் இருக்கிறாள் அல்லவா வள்ளி, முருகன் காதலித்து மணம் செய்து கொண்டு வந்தானே, அந்த முருகன் மதுரையிலே சமணர்களை வாதில் வென்றானாமே, அப்படி ஒரு கதை இருக்கிறதாமே, அதை சொல்லு, கேட்க வேண்டும் போல் இருக்கிறது என்று மலைமகள் சரஸ்வதியிடம் கேட்பதாகவும், சரஸ்வதி அந்த கதையை சொல்வது போலவும் ஒட்டக்கூத்தர் இந்த பகுதியை அமைத்திருப்பார். இதுல நயம் என்னவென்றால், வள்ளியை மணம் புரிந்து வந்தவர் முருகப்பெருமான், மதுரையிலே சமணர்களை வென்றவர் திருஞான சம்பந்தர். இப்போ ஒட்டக்கூத்தர் இந்த இருவரையும் இணைத்து விடுகிறார். முருகப்பெருமான் தான் திருஞான சம்பந்தராக மதுரைக்கு வந்து சமணர்களை வாதிலே வென்றார் என்பது ஒட்டக்கூத்தரினுடைய கருத்து. அந்த இடத்திலே ஒட்டக்கூத்தர் பயன்படுத்திய வார்த்தை தான் மலைவில்லி புதல்வர் என்பது. அப்ப என்ன அர்த்தமாகுதுங்க? மலைவில்லி புதல்வர், அதாவது சிவபெருமானினுடைய புதல்வர் இந்த இடத்துல யார் என்று ஒட்டக்கூத்தர் குறிப்பிடுகிறார் என்றால் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் தான், முருகப்பெருமான் தான் திருஞான சம்பந்தராக வந்து இந்த நிலத்திலே சைவத்தையும் தமிழையும் நிலைநிறுத்தினார் என்பது ஒட்டக்கூத்தரினுடைய கருத்து. முதல் முதலாக தமிழ் இலக்கியத்திலே திருஞான சம்பந்தரை முருகப்பெருமானினுடைய அவதாரம் என்று சொன்னவர் ஒட்டக்கூத்தர். அதற்கு பிறகு நிறைய பேர் பாடிட்டாங்க. அருணகிரிநாதர் பழனி திருப்புகழிலே முருகப்பெருமானை பாடும்போது திருஞான சம்பந்தரே என்று தான் அழைக்கிறார்.
மலைமகள் புதல்வன் என்று நம்பியாண்டார் நம்பிகள் திருஞான சம்பந்தரை குறிப்பிடுகிறார். மலைமகள் புதல்வன் முருகன், ஆனால் அவர் திருஞான சம்பந்தரை குறிப்பிடுகிறார். எனவே திருஞான சம்பந்தர் வேறல்ல, முருகப்பெருமான் வேறல்ல என்பதுதான் ஒட்டக்கூத்தர் தரக்கூடிய செய்தி. இங்கே நம்ம திருஞான சம்பந்தருக்கு உலகபுறக்கும் பேரன்னையாகிய உமையன்னை எப்படியெல்லாம் அருளினால் என்று பார்ப்பதுதான் இன்றைக்கு நம்முடைய சிந்தனை. அதிலே 3 நிகழ்வுகளை மட்டும் நான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது திருஞான சம்பந்தரினுடைய பிறப்பிலிருந்தே தொடங்குகிறது. சீர்காழியிலே, இன்னைக்கு சோழநாடு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் என்ற இருவர் தம்பதியர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு ஆண் மகவு பிறக்கிறது. அந்த பிள்ளை நன்கு வளர்ந்து இப்போ 3 வயதாகிவிட்டது. 3 வயது ஆன பிள்ளை ஒரு முறை அடம் பிடித்தது. எதற்கு அடம் பிடித்தது என்றால், சிவபாத இருதயர் தோணியப்பர் கோயில் குளத்திலே நீராடுவதற்காக செல்கிறார். நானும் வருவேன் என்று அந்த பிள்ளை அடம்பிடிக்கிறது. எப்பவுமே அந்த பிள்ளை அடம்பிடிச்சதில்லை. ஆனா இப்போ முதல் முறையா அந்த பிள்ளை சிவபாத இருதயர் போகும்போது அடம்பிடிக்கிறது, நானும் வருவேன் அப்படின்னு. சிவபாத இருதயர் என்னென்னமோ சொல்லி பார்க்கிறார். இல்லப்பா வேண்டாம் நீங்க இருன்னு சொல்லி பார்க்கிறார். ஆனா அந்த பிள்ளை கேட்பதாக இல்லை. சரின்னு சொல்லி அழைச்சிட்டு போறார். அவர் அப்படி அழைச்சிட்டு போக மறுத்ததற்கும் ஒரு காரணம் உண்டு, அது நம்ம பின்னாடி பார்ப்போம். அழைச்சிட்டு போய் தோணியப்பர் கோயில் குளக்கரையில, தோணியப்பர் கோயில் என்பது சீர்காழியில் இருக்கக்கூடிய கோயிலினுடைய பெயர். அது ஒரு மாடக் கோயில், 3 நிலைகள் இருக்கும். கீழே லிங்க வடிவிலே சிவபெருமான் அருள்வார். மேலே முதல் தளத்திலே தோணியப்பர் உமையும் உமையோடு அமர்ந்திருப்பார். நல்ல பெரிய சிலை, நீங்க போனீங்கன்னா தரிசிக்க முடியும். அதுக்கு மேல இருக்கக்கூடிய தளத்துல சட்டைநாதர் இருப்பார். பெருமாளினுடைய தோலை உரித்து சிவபெருமான் போர்த்து கொண்ட வடிவத்திற்கு சட்டைநாதர் என்று பெயர். இந்த 3 மூர்த்தங்களையும் நம்ம சீர்காழியில ஒவ்வொரு இடத்துக்கு போய் வழிபட முடியும். அந்த கோயிலுக்கு அருகிலே ஒரு குளம் உண்டு. அந்த குளத்துல தான் சிவபாத இருதயர் நீராடுவதற்காக போறார். பையனையும் அழைச்சிட்டு போய் கோயில் குளத்தங்கரையில் அமர்த்தி விட்டு, நான் வர வரைக்கும் இங்கேயே உட்காரணும், பத்திரமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் குளத்துல மூழ்குவதற்காக போறார். ஏன் அவர் அழைச்சிட்டு வருவதற்கு மறுத்தார்னா, அவருடைய குளியல் இயல்பா நம்ம குளிப்பது போல ஷவர்லயோ பக்கெட்ல தண்ணி வச்சு மோந்து குளிக்கிற மாதிரியான குளியல் இல்லை. அவருடைய குளியலே ஒரு யோக முறை. குளத்துக்குள்ள போய் ரொம்ப நேரம் மூச்சை பிடிச்சி மூழ்கி உட்கார்ந்துக்குவார். அகமர்ஷண ஸ்நானம் என்று அதற்கு பெயர். அப்படி சில மந்திரங்களை சொல்லித்தான் அவர் குளிப்பார். அதுவே குளியலையே ஒரு யோக முறையாக அவர் பயிற்சி செய்து வந்தார். கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். எப்படி பையனை தனியா விட்டுட்டு போறதுன்னு தான் அவருடைய தயக்கம். ஆனா பையன் அடம்பிடிச்சதுனால கொண்டு வந்து அழைச்சிட்டு வந்து குளத்தங்கரையில் அமர்த்தி இவர் குளிக்கிறதுக்காக போயிட்டார். கொஞ்ச நேரம் ஆச்சு. அப்பாவுடைய தலை தெரிஞ்ச வரைக்கும் பிரச்சனை இல்லை. அப்பாவுடைய தலை குளத்துக்குள்ள மூழ்கி கொஞ்ச நேரம் போனோடனே பையன் கொஞ்சம் படபடப்படுகிறார் திருஞான சம்பந்தர்.
அம்மே அப்பா என்று அழுகிறார். இது சேக்கிழார் எழுதுறார், அம்மே அப்பா என்று அழுதார். அவரு கண் மறைந்து போனது யாருங்க? அப்பா தான். ஆனா அவர் அழுதது அம்மே அப்பா என்று அழுகிறார். இயல்பா தமிழ்ல ஒரு அழகு உண்டு, சிறப்பு உண்டு. என்னவென்றால் தொல்காப்பியர் சொல்வார், ஆ என்ற ஒலி எப்படி பிறக்கும் என்றால் சும்மா எந்த முயற்சி வேண்டாம், வாயை திறந்தாலே ஆ என்ற ஒலி பிறந்துடும். ஆ ஆ அங்காப்புடைய என்பது தொல்காப்பியம். நம்ம குழந்தைக்கு சோறு ஊட்டுறோம், வாயை திற என்ன சொல்றோம்? ஆக்காட்டு என்று சொல்றோம். ஆ என்றாலே சும்மா வாயை திறந்தாலே ஆ வந்துடும். அந்த திறந்த வாயை இதழ்களை மூடினாலே ரெண்டு ஒலி பிறந்துடும். ஒன்னு இம்மு, இன்னொன்னு இப்பு. இந்த ரெண்டு ஒலிகள் பிறந்துவிடும். அப்ப குழந்தைகளுக்கு இயல்பாகவே வரக்கூடிய ஒலி ஆ என்பதும் இதழ் மூடும் போது பிறக்கக்கூடிய இம்மும் இப்பும். அது ரொம்ப இயல்பா சொல்லி பார்த்தா குழந்தைகள் ஏன் அம்மா அப்பான்னு ரொம்ப ஈஸியா சொல்லிடுதுன்னா தமிழினுடைய அழகு நயம் அப்படி. இந்த குழந்தையும் அப்படித்தான் அழுகிறது, அம்மே அப்பா என்று அழுகிறது. ஆனா குளத்தை பார்த்தெல்லாம் அழுதுருக்கணும். சேக்கிழார் எழுதுறார், தோணியப்பர் கோயில் சிகரத்தை பார்த்து அழுதது, விமானத்தினுடைய சிகரத்தை பார்த்து அழுதது என்று சேக்கிழார் எழுதுறார். அம்மே அப்பா என்று அழுததும் நம்மளைத்தான் பையன் கூப்பிடுறான் போல இருக்குன்னு நினைச்சு அவர் காளமாட்டை எடுத்துட்டு வந்துட்டார். காளமாட்டை எடுத்துட்டு வரும்போது பக்கத்துல அம்மை அமர்ந்திருந்தால் வா நீயும் வான்னு சொல்லி அழைச்சிட்டு வந்துட்டார். எப்பவுமே பெரிய புராணத்துல நம்ம பார்த்தோம்னா சிவபெருமான் யாரையாவது சோதிக்கணும்னா வருத்தணும்னா இல்லை, டெஸ்ட் பண்ணணும்னா அவங்களுடைய பக்குவத்தை அறிந்து கொள்வதற்காக சோதிக்கணும்னா அவர் தனியாக தான் வருவார். பெரிய புராண கதைகள் நம்ம எடுத்து பார்த்தா தெரியும். நாயன்மார்களை சோதிக்கும் போது அவர் தனியாக தான் வந்து சோதிச்சிருப்பார். ஆனா அருளும் போது மட்டும் கூட யாரையும் தான் அழைச்சிட்டு வருவார்னா அம்மையும் அழைச்சிட்டு தான் வருவார். சிவபெருமான் அம்மையின்றி யாருக்கும் அருளுவதே கிடையாது. அப்ப அருளுவதற்கு மிக முக்கியமா யார் வேணும்னா அம்மை வேணும். இப்ப இங்க அம்மையும் அழைச்சிட்டு தான் வர்றார் அப்படின்னாலே நம்ம புரிஞ்சுக்க முடியுது, ஓ அருள போறார் போல இருக்கு அப்படின்னு. வந்தாரு, காட்சி கொடுத்தாரு, வந்து நின்று பார்த்தாங்க. அப்பா சொல்றார், தோணியப்பர் சொல்றார், பையன் அழுகிறான்ல பால் கொடு என்று சொல்றார். அந்த குழந்தையினுடைய விழிநீரை துடைத்து விட்டு பாலருந்து என்று சொல்கிறார். உமை அம்மை சொல்கிறார். அந்த குழந்தை அருந்து விடுகிறார். இந்த இடத்துல இன்னொரு செய்தியை நான் சேர்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் அவுட் ஆஃப் சிலபஸாகவும் இருக்கலாம், ஆனால் இந்த விஷயத்தை பேசுறதுனால நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ திருஞான சம்பந்தருக்கு பால் கொடுத்தது, ஞானப்பால் ஊட்டியது, புகட்டியது உமையம்மை. சிவபெருமானும் ஒரு பிள்ளைக்கு பால் கொடுத்திருக்கிறார். இதைய ஊவேசாவினுடைய தமிழ் தாத்தா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அவருடைய குருநாதர் மகாத்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் பெருமணநல்லூர்ல இருக்கக்கூடிய உமையம்மை மேல ஒரு பிள்ளை தமிழ் பாடியிருக்கார். அதுல ரொம்ப அழகான ஒரு காட்சி ஒன்று உண்டு. சிவபெருமான் ஒரு புலிக்குட்டிக்கு பால் கொடுத்தார், உமையம்மை ஒரு சிங்கக்குட்டிக்கு பால் கொடுத்தார் என்று எழுதுவார். அது ஒரு பாட்டா வரும், நான் அதை பாட்டு சொல்லலை. விஷயம் இதுதான். சிவபெருமான் ஒரு புலிக்குட்டிக்கு பால் கொடுத்தார், உமையம்மை ஒரு சிங்கக்குட்டிக்கு பால் கொடுத்தார் என்று மகாவித்வான் எழுதுவார் மீனாட்சி சுந்தரமூர்த்தி. ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, அப்படி சிவபெருமான் எந்த புலிக்குட்டிக்கு பால் கொடுத்தார் என்றால், வசிஷ்டரினுடைய திருமடத்திற்கு ஒரு முறை வியாக்கிரபாதர் வந்தார். வியாக்கிரபாதர் நமக்கு தெரியும், சிதம்பரத்துல தில்லை கூத்தனுடைய அருள் பெற்றவர். தன்னுடைய கைகளையும் கால்களையும் கண்ணையும் புலி போல ஆக்கி கொண்டவர், இறைவனை வேண்டிக் கொண்டு. அதனாலதான் அவருக்கு பேரு வியாக்கிரபாதர், புலிக்கை முனிவர், புலிப்பாணி சித்தர் என்றெல்லாம் நம்ம சொல்லுவோம். வியாக்கிரபாதர் என்று பேர். வியாக்கிரம்னாலே புலி வடமொழியில. வியாக்கிரபாதர் வசிஷ்டரினுடைய ஆசிரமத்திற்கு வருகிறார். இவருடைய பக்குவ நிலை பார்த்த வசிஷ்டர் தன்னுடைய தங்கையை வியாக்கிரபாதருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். வியாக்கிரபாதருக்கும் வசிஷ்டரினுடைய தங்கைக்கும் ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகனுடைய பெயர் உபமன்யு முனிவர் என்று பெயர். நம்ம புராணத்துல வாசிச்சிருக்கலாம். உபமன்யு முனிவர் ஸ்ரீகிருஷ்ணரினுடைய குருநாதர். ஸ்ரீகிருஷ்ணருக்கு ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி அருளியவர் உபமன்யு முனிவர். அவர் இயல்பாகவே சிவபக்தர். அவர் எங்க பிறந்து வளர்ந்தார்னா வசிஷ்டரினுடைய ஆசிரமத்துல பிறந்து வளர்ந்தவர். வசிஷ்டரினுடைய ஆசிரமத்துல காமதேனு பசு உண்டு. காமதேனு பசுவினுடைய பாலை அருந்தி வளர்ந்த அந்த பிள்ளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் தந்தை வீட்டுக்கு போகணும் இல்லைங்களா, தந்தை வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்க காமதேனு இல்லை, அங்கே இயல்பான பசுமாடு தான் இருந்தது. அந்த பசுவினுடைய பால் தான் கொடுக்கப்பட்டது. காமதேனுவினுடைய பசுவினுடைய பால் அருந்திய அந்த உபமன்யு முனிவர் சிறு பிள்ளை இந்த பாலை அருந்துவதற்கு பிடிக்கல, மறுக்குது, அழுகுது. உடனே சிவபெருமான், சிவபக்தர் இல்லையா, சிவபெருமான் பாற்கடலையே கொண்டு வந்து கொடுத்துட்டாராம். பாலுக்கு பாலகன் அழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் என்று தமிழ் இலக்கியம் பேசும். பாலுக்காக ஒரு சின்ன பையன் அழுக பசுமாட்டெல்லாம் கொடுத்துருக்கணும், பாற்கடலையே கொண்டு வந்து கொடுத்த கருணையாளன் சிவபெருமான் என்று சொல்லுவாங்க. புலிக்கு பிறந்தவர் அல்லவா, வியாக்கிரபாதருக்கு பிறந்தவர் அல்லவா, அதனால புலிக்குட்டியாம். அதனால புலிக்குட்டிக்கு பால் கொடுத்தவர் சிவபெருமான். இப்போ உமையம்மை சிங்க குட்டிக்கு பால் கொடுத்தாளே, அது யாரு அப்படின்னா, திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வந்து சமண பௌத்தர்களை வென்றெடுத்தார். அதனால அவருக்கு ஒரு பேர் உண்டு, பரசமய கோளரி என்று பேர். அரினா சிங்கம், பிற சமயங்களை வென்ற சிம்மம் என்று திருஞான சம்பந்தரை குறிப்பிடுவாங்க. அவர் சிறு பிள்ளையாக இருந்தபோது அவருக்கு பால் கொடுத்தவள் உமை அன்னை, அதனால அவரை சிங்கக்குட்டிக்கு பால் கொடுத்தவள் உமை அன்னை என்று சொல்லுவாங்க. இப்படி மகாவித்வான் நயமாக எழுதுவார். அப்படி இந்த பால் புகட்டி நிறைவடைஞ்சிடுச்சு. இப்ப பையன் அழுகை நிறுத்தியாச்சு. இந்த இடைவெளியில அவங்க அப்பா குளத்துல குளிச்சுட்டு எந்திரிச்சு மேல வந்துட்டார். பையனுடைய கடைவாயில் பால் ஒழுகுது.
அப்பா கேட்கிறார், யார் பால் கொடுத்தது அப்படின்னு. ஏன்னா அவர் அந்தணர். இன்னைக்கே நிறைய கட்டுப்பாடுகள் உண்டு. அன்னைக்கு யாரோ பால் கொடுத்துட்டாங்க போல இருக்கு தன்னுடைய மகனுக்கு என்று சொல்லி அவர் வருத்தப்படுகிறார். வருத்தப்பட்டு பையன்கிட்ட கேட்கிறார், யார் பால் கொடுத்தது அப்படின்னு. பையன் எந்த பதிலும் சொல்லலை. பக்கத்தில் ஒரு குச்சி கிடந்தது, அதை எடுத்து ஓங்கி கேட்கிறார், யார் பால் கொடுத்தது என்று. பையன்கிட்ட பதில் இல்லை. மறுபடியும் ஓங்குகிறார் அடிப்பதற்கு. பையன் பதில் சொல்றான். ஆனா பேசலை, பையன் பாடுறான். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று அந்த பாட்டு தொடங்கும். இப்படி 11 பாட்டு. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது அந்த முதல் சொல்லும் இறுதி சொல்லும். அப்பா என்ன கேட்டாருங்க? யார் பால் கொடுத்தது என்று கேட்டார். மகனுடைய பதில் பாருங்க, டைரக்டா சொல்லியிருக்கலாமே, சிவபெருமான் உமை அம்மையும் வந்து எனக்கு பால் புகட்டினார்கள்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லலை. அவர் அடையாளம் பேசுறார், வந்தவர் எப்படி இருந்தார் என்று பேசுறார்.